மனிதர்கள் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதம். மனித குணாதிசயம் குறித்த கதை. சிலருக்கு என்னதான் உதவி செய்தாலும் அதை ஓர் உதவியாகவே எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதிலும் குறை காண்பார்கள். ஏன் இப்படி என்றால், மனித மனம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி. அதை விளக்கும்படியான கதை ஒன்றை அறிவோமா? ஒரு சிறுவன் ஒரு நடைபாதை கடை போட்டான். எந்த பொருள் எடுத்தாலும் ஐந்து ரூபாய் என்று கடைக்கு பலகையும் வைத்தான். மாலையிலிருந்து இரவு முழுவதும் வியாபாரம் செய்வான். அந்த சிறுவனை பார்த்த நல்ல மனிதர் ஒருவர், படிக்கின்ற வயதில் இப்படி கடினமாக உழைக்கிறாயே என்றார். அந்த சிறுவன் தான் பள்ளி முடித்து மாலை நேரத்தில் படிப்பு செலவுக்காக இப்படி நடைபாதை கடை நடத்துவதாக கூறினான். அந்த நல்ல மனிதருக்கு அந்த சிறுவன் மேல் தனி மதிப்பு வந்துவிட்டது. அவனிடம் ஐந்து ரூபாய் கொடுத்துவிட்டு அவனை ஊக்கப்படுத்தி பாராட்ட வேண்டும் என்ற நோக்கில் எந்த பொருளும் வாங்காமல் சென்று விட்டார். அன்றிலிருந்து அந்த மனிதர் எப்போது அந்த பகுதிக்கு வந்தாலும் அந்த சிறுவனிடம் ஐந்து ரூபாய் கொடுத்துவிட்டு எந்த பொருளும் வாங்காமல் செல்வதை வழக்கமாக வைத்துக் கொண்டார். இதை அடிக்கடி கவனித்த அந்த சிறுவனின் நண்பன் அந்த மனிதரை பற்றி எவ்வளவு பெரிய நல்ல மனிதராக இருக்கிறார் என்று பெருமையாக புகழ்ந்து சொன்னான். அதை கேட்ட அந்த சிறுவன், ஆமாம், பெரிய நல்ல மனிதர் போ என்று சலிப்புடன் கூறினான். அவன் சலிப்புக்கு காரணம் புரியாமல் அந்த நண்பன் கேட்டபோது அந்த சிறுவன் சொன்னான், அப்போது எந்த பொருள் எடுத்தாலும் ஐந்து ரூபாய் என்று கடை போட்டேன். ஐந்து ரூபாய் கொடுத்தார் நியாயம். இப்போது எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபாய் என்றல்லவா கடை போட்டிருக்கிறேன். இப்போது பத்து ரூபாய் கொடுப்பதுதானே நியாயம். இன்னும் பழையபடியே ஐந்து ரூபாயே கொடுத்துவிட்டு போகிறாரே என்றான். எப்படி இருக்கிறது இந்த கதை? இப்படியும் நாட்டில் பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னதான் உதவி செய்தாலும் அதன் தாத்பரியத்தை புரிந்து கொள்ள அவர்களால் முடியாது.
அவர்களின் மனதில் இந்த உலகை எப்படி பார்க்கிறார்களோ அப்படித்தான் எல்லாவற்றையும் பார்ப்பார்கள். இதைத்தான் திருவள்ளுவர் நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கலை என்று சொல்கிறாரோ. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.